வணக்கம். 10ஆம் வகுப்பு - இயல்-01 அன்னைமொழியே, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய செய்யுள் பாடல். கவிதை பேழை அன்னைமொழியே. சின்ன குழந்தையின் சிரிப்பும் ஆனவள், பழுத்த நரையின் பட்டறிவும் ஆனவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட யாவற்றையும் கவிதையாக கொண்டவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனதையும் கற்கண்டாக்குபவள், அறிவை பெருக்குபவள், அன்பை வயப்படுத்துபவள், செப்புதற்கரிய அவள் பெருமையை போற்றுவோம் என்று துவக்க உரையிலே தரப்பட்டிருக்கிறது. அன்னை மொழியே என்கிற இப்பாடல் தமிழினுடைய தனிச்சிறப்புகளையும் அதனால் தமிழர்க்கு உண்டாகும் பெருமைகளையும் பட்டியலிட்டு மிக அழகாக பெருஞ்சித்திரனார் அவர்கள் நூலாக்கி தந்திருக்கிறார். அழகார்ந்த செந்தமிழே, அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே, முன்னைக்கும் முன்னை முகிழ்த்த நறுங்கனியே, கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலகப் பேரரசே. தாய்மொழியாகவும் அழகிலக்கணங்கள் அனைத்தும் அமைந்ததாகவும் பழமைக்கும் பழமையாக தோன்றிய சுவை மிகுந்த கனியாகவும் இமயம் முதல் குமரி வரை பரந்து விரிந்த நாட்டினுடைய எல்லையாகவும் இந்த நாட்டினுடைய மண்ணுலகினுடைய பேரரசாகவும் இருந்த பெருமைக்குரியவள் தமிழன்னை அப்படின்னு சொல்கிறார். தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பாப்பத்தே, எண் தொகையே, நற்கணக்கே, மன்னுஞ்சிலம்பே, மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடிதால வாழ்த்துவமே என்று பாடுகிறார். இப்பாடல் பாண்டியர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள் என்று சொல்லுகிறோம். அந்த வகையிலே தமிழை உருவகமாக பாண்டியர்களுடைய மகவாக உருவகப்படுத்தி பாடியிருக்கிறார். திருக்குறளினை பெற்ற புகழுக்குரியது என்று சொல்லுகிறார். இனிய பொருள் கொண்ட பொருளமைந்த 10 பாடல்களையும் 8 தொகை நூல்களையும் கொண்டது. நீதி நூல்களாக இருக்கக்கூடிய 11 மேற்கணக்கு என்று சொல்லக்கூடிய 18 நீதி இலக்கியங்களை கொண்டது என்று சொல்லுகிறார். சிலம்பாகவும் மணிமேகலையாகவும் இருந்து இலக்கிய வடிவங்களாக தோன்றி தமிழ் அன்னைக்கு பெருமை சேர்க்கக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்.
மேற்கண்ட இந்த பெருமைகளையெல்லாம் எண்ணி மகிழ்கிறோம், உன்னை எங்கள் தலைதாழ்த்தி வணங்குகிறோம் என்று பாடுகிறார் பெருஞ்சித்திரனார். இப்படி தமிழன்னையை மிக அழகாகவும் அற்புதமாகவும் வருணனை செய்து பாடியிருக்கின்றார். அடுத்த பாடல் பெருமைகளை பட்டியலிடுகிறார். செந்தமிழே உள்ளுயிரே செப்பரிய நின் பெருமை என் தமிழ் நா எவ்வாறு எடுத்தே உரை விரிக்கும் முந்தை தனிப்புகழும் முகிழ்த்த இலக்கியமும் விந்தை நெடுநிலைப்பும் வேறார் புகழுரையும் என்று பாடுகிறார். இனிய தமிழே, எங்களுக்கு உயிரானவளே, சொல்லிட இயலாத பெருமைகளை கொண்டவளே, உன்னுடைய பெருமைதனை எங்களுடைய நாவினால் சொல்லுதல் என்பது மிக அரிதான செயலாகும் என்கிறார். முந்தை தனிப்புகழும், முன் தோன்றிய முதன்மொழி என்கின்ற புகழும், முகிழ்த்த இலக்கியமும், இலக்கிய கொத்து என்று சொல்லுமா போலே இலக்கிய வளம் நிறைந்ததாக இருக்கிறாய். பல மொழிகள் தோன்றி இல்லாமல் வழக்கொழிந்து போனாலும் கூட நீ நின்று நிலைத்து இங்கு எங்களை மகிழ்வித்து வளர்ந்தெழுகிறாய். அது மட்டுமல்லாமல் வேறார் புகழுரையும் என்கிற போது தமிழர் அல்லாதவர்கள், தமிழினை தாய்மொழியாக கொள்ளாதவர்கள் கூட உன்னுடைய பெருமைகள் இன்னது இன்னது என்று பட்டியலிட்டு கூறுகின்ற பெருமைக்குரியவளே என்று பாடுகிறார். உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல, இயல்பாகவே மனதிலே தோன்றுகிற உள்ள கிளர்ச்சி என்று சொல்லக்கூடிய அளப்பரிய இன்பம் என்பது இருக்கிறதல்லவா? உந்தி உணர்வெழுப்ப உள்ள கனல் மூல, இப்படிப்பட்ட பெருமைகளையெல்லாம் நீ பெற்றிருக்கிறாய் என்று கேட்கிற போது உள்ளத்திலே ஒரு புத்துணர்வு எழுகிறது, அது கனலாக மூழ்கிறது. இந்த கனலானது தமிழனுடைய பெருமையை என்னவென்று எங்களால் உணரச் செய்கிறது, உணர வைக்கிறது என்று பாடுகிறார். செந்தாமரை தேனை குடித்து சிறகார்ந்த அந்தும்பி பாடும் அதுபோல யாம் பாடி முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே என்று பாடுகிறார். உந்தி உணர்வெழுப்ப, சொல்ல முடியாத இன்ப உணர்வுகள் உள்ளத்திலே எழுகிறது. அந்த உணர்வு எழுகிற போது அளவற்ற இன்பத்தை நாம் அடைகிறோம். அந்த இன்பம் எதனை ஒத்ததாக இருக்கிறது என்று சொல்லுகிற போது, காலையில் உதயமாகிற சூரியனுடைய கண்கள் பட்டு மலர்கின்ற தாமரையிலே இருக்கின்ற தேனை குடித்த வண்டானது தேனை உண்ட மகிழ்வில் எப்படி அங்கும் இங்குமாக சிறகடித்து பாடி மகிழுமோ, சுற்றி மகிழுமோ, அதுபோல நாங்கள் அளவற்ற மகிழ்ச்சியினாலே ஆடி பாடி மகிழ்கிறோம். எங்கள் மொழி சிறப்புடையது, எங்கள் மொழி நீண்ட நெடு நிலைப்பும் உடையது, எங்கள் மொழி இலக்கண இலக்கியம் வளம் உடையது, எங்கள் மொழி மாற்றாரையும் மயங்கச் செய்து தன்வயப்படுத்தி இழுத்து கொள்ளக்கூடியது.
வேற்றாரையும் தமிழராக மாற்றக்கூடிய தனித்துவம் எம் மொழிக்கு உண்டு என்கிற பெருமைகளை நினைக்கிற போது அளவரிய இன்பம், அளவற்ற இன்பம் உள்ளத்திலே பொங்குகிறது என்று பாடுகிறார். முந்துற்றோம் யாண்டும் முழங்க தனித்தமிழே. ஆக தமிழை, தமிழ் அன்னையை நாங்கள் அவர்களுடைய பெருமையெல்லாம் உணர்ந்து அளவற்ற மகிழ்ச்சியை அடைகிறோம். தமிழ் மண்ணில் பிறந்தோம், தமிழ் மொழியை கற்றோம். அம்மொழியானது உலகம் முழுமைக்கும் கற்கப்பட்ட மொழி, கற்ற மொழி, அறிவை வழங்கிய மொழி என்பதனாலே நாங்கள் மிக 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 உன்னதமான மகிழ்ச்சி நிலையில் இருக்கின்றோம். தேனை உண்ட வண்டுகள் எப்படி மகிழ்ந்து சுற்றி உலாவி மகிழுமோ அதுபோல் நாங்கள் தமிழன் என்று சொல்வதிலே, தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்பது போலே நாங்கள் தலை நிமிர்ந்து மகிழ்வோடு இங்கு உலாவி வருகிறோம் என்று சொல்லி கனிச்சாறு தொகுதி ஒன்றிலே இப்படி பாடியிருக்கிறார். அன்னை மொழி என்கிற தலைப்பின் கீழ் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள். நூலை பற்றிய சில செய்திகள். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் கனிச்சாறு தொகுதி ஒன்று தொகுப்பிலிருந்து இருவேறு தலைப்பில் உள்ள பாடல்கள் தமிழ்தாய் வாழ்த்து, முந்துற்றோம் யாண்டும் இந்த இரண்டு பாடலும் எடுத்தாளப்பட்டுள்ளன. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் துரைமாணிக்கம் என்ற இயற்பெயர் கொண்ட பெருஞ்சித்திரனார் என்று தரப்பட்டிருக்கிறது. இவர் உலகியல் நூறு, பாவியக்கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, எண் சுவை 80, மகபுகுவஞ்சி, பள்ளி பறவைகள் முதலிய நூல்களை படைத்துள்ளார். இவரின் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது என்று சொல்லலாம். இவரது நூல்கள் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிற செய்தியோட இந்த பகுதி நிறைவடைகிறது. அடுத்து நாம் இந்த பாடலுடைய பொருளை அறிய இருக்கின்றோம். அன்னை மொழியே, அழகு நிறைந்த செந்தமிழே, பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியே, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசே, பாண்டியன் மன்னனின் மகளே, திருக்குறளின் பெரும் பெருமைக்குரியவளே, பத்துப்பாட்டே, எட்டுத்தொகையே, பதினெண் கீழ்கணக்கே, நிலைத்த சிலப்பதிகாரமே, அழகான மணிமேகலையே, பொங்கி எழும் நினைவுகளால் தலைபணிந்து வாழ்த்துகிறோம் என்று பாடுகிறார். அடுத்த பாடலிலே பாடுகிற போது, செழுமை மிக்க தமிழே, எமக்குயிரே, சொல்லுதற்கரிய என் பெருமைதனை என்னுடைய தமிழ் நாய் எவ்வாறு எடுத்து விரித்துரைக்கும், பழம்பெருமைக்கும் தனக்கென தனிச்சிறப்பும் இலக்கிய வளமும் கொண்ட தமிழே, வியக்கத்தக்க உன்னுடைய நிலைத்த தன்மையும் வேற்று மொழியார் உன்னை பற்றி உரைத்த புகழுரையும் எமக்குள் பற்றுணர்வை எழுப்புகின்றன. எம் தனித்தமிழே, வாழ்ண்டானது செந்தாமரை தேனை குடித்து சிறகடித்து பாடுவது ஒன்று நாங்கள் உன்னை சுவைத்து உள்ளத்தில் கனல் மூள உன் பெருமையை எங்கும் முழங்குகின்றோம் என்று நிறைவு செய்திருக்கிறார். அன்னை மொழியே என்கிற இந்த பாடல் என்பது நம்முடைய தமிழ் அன்னையின் பெருமையை மட்டுமல்ல, மொழியின் சிறப்பை, மொழியின் நலத்தை, மொழியின் வளங்களை, அதனுடைய பெருமைகளை இங்கு வரிசைப்படுத்தி மிக அழகாக தந்திருக்கிறார்.
pavalareru perungsiddhiranaar அவர்கள் கனிச்சாறு கவிதை தொகுதி ஒன்றில் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆக இந்த பாடல் நாம் கற்று மகிழத்தக்க அற்புதமான பாடல் என்று சொல்லி இத்துடன் நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம். அன்பார்ந்த தொடர் விரும்பிகளே, சப்ஸ்கிரைபர்ஸ், தொடர் விரும்பிகளே, தொடர்ந்து நமது காணொலிகளை காணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை, விமர்சனங்களை நம்முடைய விமர்சன பகுதியிலே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் என்ன செய்யலாம், எழுதி அனுப்பலாம். அடுத்தடுத்து சில படைப்புகளை நாம் இங்கே தர இருக்கிறோம். முக்கியமாக நம்முடைய மாணவ செல்வங்கள் பயன்பெற வேண்டும் என்கிற நோக்கிலே தான் நாம் காணொளிகளை தயாரித்து வழங்கி கொண்டிருக்கிறோம். கடல் கடந்து வாழக்கூடிய தமிழர்கள் எங்கிருந்தாலும் இதனை பயன்படுத்தி மகிழலாம். அன்பிற்குரிய காணொளி நேயர்களே, தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். பலருக்கும்.